ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இன்று மார்கழி திங்கள் பதினாறாவது நாள். திருவெம்பாவை பாசுரத்தில் பதினாறாவது பாசுரத்தை எடுத்து படித்து பொருள் உணர்ந்து பயன்பெற இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் வித்தாக விளங்கும் நம் ஈசனை வணங்குவதால் தவிர வேறு எவராலும் எந்த நன்மையும் நமக்கு செய்துவிட முடியாது என்பதே உண்மை எனவும், காண்பவை யாவிலும் சிவம் உறைந்திருக்கிறது எனவும், தம்மால் இறந்த ஒரு சைவ திருக்கோல அடியார் ஒருவரது இறப்புக்கு தான் தான் காரணம் எனக் கூறி அதற்கு தண்டனையாக அந்த இறந்த அடியாரின் தலையை தன் தலைமேல் சுமந்து கொண்டு எரியும் நெருப்பிலே இறங்கினார் ஒரு திரு அடியார். யார் அவர்? பதிகத்தை படித்த பின்பு அவரை பற்றி அறிவோம். பதிகம்: முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்னை திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னிற் சிலம்பின் சிலம்பி திருப்புருவம் என்னை சிலைகுலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிழா எம்கோமான் அன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன்சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். பொருளுரை: சூரியனால் கடல் நீர் முழுவதும் குடிக்கப்பட்டு உருவான இந்த திரண்ட மேகங்கள் எங்கள் சிவனாரின் தேவியான பார்வதி அம்மையைப் போல் கருத்திருக்கின்றன. எங்கோ எங்களோடு எப்போதுமே இருந்து வரும் ஈசனாரின் இணைவியான அந்த அம்பிகையின் சிற்றிடை போல் வானத்து மின்னல் பொலிவாக வெட்டுகிறது. எம்பிராட்டியான சக்தி தேவியின் திருவடி பொற்சிலம்புகள் எழுப்பும் ஒலியைப் போலவே அங்கே வானத்திலே இடி முழங்குவது. சக்தி தேவியின் வளைந்த புருவம் போல் வானவில் தெரிகின்றது. நம்மை ஆட்கொண்ட எங்கள் தலைவனாம் ஈசனை விட்டு இமைப்பொழுதும் நீங்காத அந்த தேவி தன் கணவரை விளங்கு வணங்குகின்ற பக்தர்களுக்கு விடாது அருள்மழையை பொழிகிறாள். அதை போலவே கருணை கொண்ட மழையே நீ விடாமல் பொழிந்து நாட்டில் வளமும் நலமும் உண்டாக்குவாயாக. ஒரு மழை நாளின் வானத்து ஜாலங்களை அருமையாக வர்ணிக்கிறது இந்த பாடல். மேகம் உருவானது சூரியன் கடல் நீரை குடிப்பதால் என்பதாலும் அதனால்தான் மழையும் உருவாவது என்பதையும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அறிவித்தவர் மாணிக்க வாசகர் என்பது இந்த பாடலின் சிறப்பு. ஈசனோடு இணைந்தே காணப்படும் தேவியின் அருள் மழையைப் போல வான்மகளும் தனது மழை வழியாக கருணை பொழிய வேண்டும் என்று தோழி வேண்டுகிறாள். அதையும் ஈசன் வழியாகவே அவள் வேண்டுகிறாள். சிவத்தின் விருப்பம் இல்லாமல் இங்கு மழை மட்டுமில்ல, எதுவுமே நடக்காது என்பதே அந்த பெண்களின் நம்பிக்கை. எல்லாவற்றுக்கும் வித்தாக விளங்கும் நம் ஈசனை வணங்குவதே இல்லாமல் எந்த நன்மையையும் எப்போதும் நடந்து விடாது என்பதே உண்மை. காண்பவை யாவிலும் சிவம் உறைந்திருக்கிறது, சிவமின்றி இங்கு எதுவுமே இல்லை என்று உணரும் நிலையை அடையும் போது ஒரு ஆன்மா பக்குவம் அடைந்து சிவநிலையை எட்டுகிறது என்கிறது சைவ உலகம். மழைக்காலத்தின் ஒவ்வொரு நிலையும் காட்சியும் சிவனையும் சக்தியையும் நினைவூட்டுவதாக இந்த பாடல் தெரிவிக்கிறது. நிஜத்தில் தான் கண்ட சகலத்திலும் சிவத்தை அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார் இருந்தார். அதிலும் திருநீறு அணிந்த அடியார்களை சிவமாகவே எண்ணி வாழ்ந்து மறைந்தவர் அவர். அவரே புகழ்ச்சோழ நாயனார். சிவமே சதமென்று வாழ்ந்த மகா உத்தமர் அவர். அவர் திருக்கதை சைவ உலகத்தில் ஒரு தியாக காவியம் என்றே போற்றப்படுகின்றது. சோழ மன்னர் புகழ்ச்சோழர் சைவத்தின் வழியே நன்னெறி கொண்டு செங்கோல் புரிந்து வந்தார். சைவத்திற்கு தொண்டு செய்வதே தமது வாழ்நாள் கடமை என்று வாழ்ந்து வந்தார். சிவாலய பணிகளை சிறமேற்கொண்டு செய்து வந்தவர் இவர். சிவனடியார்களை பராவு சிவமென்றே இவர் தொழுதும் வந்தார். இந்நிலையில் ஒரு முறை வரி வசூல் செய்ய கருவூரை அடைந்தார். அப்போது கருவூர் ஆனிலை கோயிலில் வழிபட வந்தார். அதே வேளையில் சிவகாமி ஆண்டார் என்னும் அடியார் சிவபூஜைக்கு வந்து கொண்டு வந்த பூவை பறித்து சிந்திய பட்டத்து யானையையும் அந்த யானையின் பாகனையும் வெட்டி எறிந்தாராம் எறிபத்தர். சிவனடியாருக்கு தொல்லை தந்த யானையின் உரிமையாளன் நானே என்று கூறி அதனால் சிவ அபராதத்திற்கு நீர்வாக தீர்வாக தம்மையே கொல்ல வேண்டும் என்று எறிபத்தரிடம் தம் உடைவாளினை நீட்டி தலைகுனிந்து நின்றார் இந்த மன்னர் புகழ்ச்சோழர். பிறகு தமக்கு வரி செலுத்தாத கொடுங்கோல் சிற்றரசனை வெல்ல இவர் படையெடுத்துச் சென்றார். பெரும் போர் நடைபெற்றது. இறுதியில் புகழ்ச்சோழரின் படை வெற்றி பெற்றது. எதிரி ஓடிவிட்டான். போர் சின்னமாக கொல்லப்பட்ட தலை குவியல்களை அரசன் பார்வையிட்டுக் கொண்டே வரும்போது ஒரு தலையில் வரித்து கட்டிய சடாமுடியும் நீரு துளங்கிய நெற்றியும் கண்டார். உடலெல்லாம் நடுங்க நிலத்தில் விழுந்து அழுதார். இது என்ன சோதனை? சிவத்தின் கழுத்தை யாமறுப்பதா? இது அழகா? எம்மை சுட்டாலும் இந்த பழி நீங்குமா? எம் சிவத்தின் சிவமே என்று கதறினார். எல்லோரையும் கூட்டி தம் குமரனுக்கு முடிசூட்டச் சொல்லிவிட்டு சிவ அபராதமாக பழிக்கு தீர்வு தாமே பெரும் நெருப்பை மூட்டிய அதில் அந்த சிவனடியாரின் தலையை தம் திர சிறை தலையில் தாங்கி தீக்குள்ளே புகுந்தார். ஐந்தெழுத்து ஓதியவாறு தீக்குள் நின்ற புகழ் சோழனை நீ தீ சுடவில்லை, நீ வா, நெருப்பில் புகுந்த பொன்னாய் என்று சோழரை மின்ன வைத்து வானுலகம் அழைத்துச் சென்றான். ஈசன் பதம் சேர்ந்தார். புகழ் சோழர் இந்த பூ உலகில் நிறைந்த புகழுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காணும் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் ஈசனைக் கண்டு உருகிய புகழ் சோழரைப் போல நாமும் சிவனை வணங்குவதில் உறுதியாக இருப்போம். ஈசனே எல்லாம் என்று நோக்கினால் அங்கே ஆனந்தமும் மகிழ்ச்சியும் மட்டுமன்றி பகை வருமா? வருத்தம்தான் வருமா? எதுவுமே அணுகாது. எனவே உடனே எழுந்து வா தோழி என்று தோழியை அழைப்பது போல் நம்மை அழைக்கிறார் மாணிக்க வாசகர். சித்தமே புகுந்து எம்மை ஆட்கொண்டு தீவினை கெடு துய்யலாம் பற்றி தந்தும் பொற்கழற்கணே பன்மலர் கொய்து சேர்த்தலும் முத்தி தந்தித்த உலகுக்கும் அப்பு அப்புறத்து எம்மை வைத்திடும் அத்தன் மாமலர் சேவடி பணிவோம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. அடுத்த பகுதியில் எஞ்சியுள்ள பாடலை பார்ப்போம். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.